Hi friends, welcome back to my channel. புதுசாக பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, நேற்று தான் 48 டேஸ் முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு சொல்லி இன்றைக்கி என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து 48 டேஸ் விரதம் முடிச்சிட்டோம். ஸோ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பூஜை பண்ணிட்டு வரணும், பொங்கல் வச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கோயிலில் போய் பொங்கல் வச்சுட்டு பொறுமையாக பண்ணுற மாதிரி டைமிங் இல்லை, because husband வந்து ஆஃபீஸ்க்கு போய் ஆகணும். ஸோ அதனால் வீட்டிலே வந்து பொங்கல் கூட எல்லாம் ரெடி பண்ணிட்டு இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு இங்கே ரெடி பண்ணிட்டு பொங்கலெல்லாம் ஆல்ரெடி வீட்டிலேயே நான் செஞ்சுட்டேன். ஸோ பொங்கல் கூடைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சு ஆல்ரெடி ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அங்கே பூஜை சாமான் வாங்கி பூஜை பண்ணிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே முடிஞ்சிடும். மீன் ஒரு half an hour to 1 ஹவர்க்குள்ளே நம்ம பூஜை போட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் ரெடியாக இங்கே எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ எப்போவும் நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகணுன்னா இந்த மாதிரி பொங்கல் கூட எடுத்துகிட்டு தான் போவோம். ஸோ நானும் அதே மாதிரி ரெடி ஆகிட்டு டைம் வேறு ஆயிடுச்சு கோயிலுக்கு போகிறதுக்கு. ஸோ பொங்கல் கூட பூஜை ரூம்லேருந்து எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஸோ வாங்க கோயிலுக்கு போகலாம். ஸோ எங்கள் குலதெய்வம் சாமி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர் தாங்க. ஸோ முனீஸ்வரர் கோயிலுக்கு தான் போகணும் இன்றைக்கி. இங்கே வந்து நம்மளுக்கு கோபாலி முனீஸ்வரர் கோயில் தான் இருக்குது. இந்த கோயில் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Hosur towards Bagalur towards, Hosur to Bagalur towards வரும்போது பார்த்தீங்கன்னா முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் இருக்குது. ஸோ முனிசிபாலிட்டி ஆப்போசிட்லேயே நம்மளுக்கு வந்து பெருசாக ஒரு ஆர்ச்சே இருக்கும். அதை பார்த்துட்டே நம்ம ஈஸியாக உள்ளே வந்துடலாம். ஸோ இன்றைக்கி வந்து அத்தை மாமா எங்கள் கூட இல்லை, எங்கள் மம்மி டாடி பெரியப்பா எல்லாமே கூட இருந்தாங்க. அவங்களோட கோயில்கிட்ட வந்தாச்சு. ஸோ என்னோடய 5 ஃப்ரெண்ட்ஸுக்குமே இன்வைட் பண்ணேன். ஸோ யாருமே வர முடியாத இது. சரி, நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். மெயினாக டைமிங் இல்லை அப்படின்றதுனால நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். பக்கத்து வீட்டு தங்கச்சி பொண்ணை வந்து பாப்பாவை கூப்பிட்டுன்னு வந்தாச்சு. ஸோ நம்ம பிஃபோரே ப்ரீ பிளான் பண்ணலை. ஸோ அதனால் எதுவும் வாங்க முடியல. இங்கேயே வந்து எல்லாமே இருந்தது. இங்கே பூஜை சாமான் லைக் வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய் அப்படின்ற மாதிரி எல்லாமே நம்மளுக்கு இங்கே இருந்தது. ஸோ இங்கே வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ பக்கத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண்டபம் மாதிரி இருக்குது. காது குத்தல், மொட்டை அடிக்கிறது, இந்த மாதிரி எல்லா விசேஷமும் இங்கே பண்ணிக்கலாம். நம்மளுக்கு பார்க்கிங்கும் வந்து பெருசாகவே இருக்குது உள்ளே.
Gopalli Muneeswarar temple, Swami temple. So என்ட்ரன்ஸ்குள்ளே போயிட்டோம். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒசூருக்கு 12 வருஷம் ஆச்சு. 12ஆ ஒரு 11 இயர்ஸ், ஓகே 11 இயர்ஸாக வந்து தொடர்ந்து முனீஸ்வரர் கோயில் வரணும்னா நாங்கள் இங்கே தான் வரோம். ஸோ இங்கே வந்து மாரியம்மா டெம்பிள் ஆப்போசிட், அப்படியே முனீஸ்வரருக்கு ஆப்போசிட் பார்த்திங்கன்னா Mariamman temple. So every Sunday பார்த்திங்கன்னா இங்கே எப்பவும் கூட்டமாக தாங்க இருக்கும். ரொம்ப க்ரௌடு தான், ஃப்ரீயாலாம் இருக்காது. எதனா ஒரு விசேஷம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, கடா வெட்டுறது, அண்டு கோழி அறுக்கிறது, அவங்களோட வேண்டுதல் வந்து இங்கே செஞ்சுட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி கோழி அறுக்கலாம் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் அத்தை மாமா யாரும் இல்லை, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஜஸ்ட்டு சிம்பிளாக ஒரு பால் பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பால் பூஜை போட்டு போயிடலாம் அப்படின்ட்டு கிளம்பி வந்தாச்சு. அதுக்கடுத்து பேக் சைடு அப்படின்னு வந்தோன்னா இங்கே இந்த இடத்துல தான் கோழி காவு கொடுக்குற இடம் இது. கோழி அறுக்கிறதோ அண்டு ஆடு வெட்டுறதோ எல்லாமே இங்கே தான் செய்வாங்க. நம்மளுக்கு இங்கே செய்கிற வசதியும் இங்கே சமைச்சு சாப்பிட்ற வசதியும் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இங்கே இப்போ கொஞ்சம் நல்லா க்ளீனாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. பிஃபோர் இந்த மாதிரி இருக்கல, இப்போ வந்து ரொம்ப க்ளீனாக அழகாக டைல்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து கோயிலோட பேக் சைட். ஸோ நான் சொன்ன மண்டபம் அதுதான். அங்கே வந்து எந்த விசேஷம் வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ ஆக்சுவலி என்னோடய பொண்ணோட காது குத்தல் இந்த கோயிலில் தான் நடந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒசூருக்கு வந்து காது குத்தல் விசேஷம் இங்கே தான் செஞ்சோம். ஊரில் போய் பண்ணல, because இங்கேயும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்போதைக்கு அப்படின்ட்டு நாங்கள் இங்கேயே வச்சோம். தனிஷ்கோட காது குத்தல் ஒசூரில் தான் செஞ்சோம். ஸோ அப்பாவும் பொண்ணு என்னமோ சின்சியராக பேசிகிட்டு இருக்காங்க. தனிஷ்காக்கு பார்த்திங்கன்னா பொதுவாகவே இந்த கோயிலுக்கு போகிறது, அவுட்டிங் போகிறது இந்த மாதிரியெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. அண்ட் மூவிக்கு போகிறது இது எல்லாமே பிடிக்காது. அவங்களுக்கு பிடிச்ச ஒரே இடம் பார்த்திங்கன்னா like water falls, amusement park, அப்புறமா சர்க்கஸ்ஸு, எக்ஸிபிஷன், இந்த மாதிரி எல்லாம் கூப்பிட்டு போனீங்கன்னா அழகாக வருவாங்க. மற்ற இடத்துக்கெல்லாம் மெயினாக கோயிலுக்குன்னா வரவே விருப்பப்பட மாட்டாங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வேர் பண்ணோன்னா ரொம்பவே அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போடணுன்னாலே ரொம்ப ரிஸ்க்கு, கஷ்டப்படுவாங்க. வெஸ்டர்ன் ட்ரெஸ் போட சொல்லுங்களேன், என்ன ஒரு மேலே ஒரு ஷர்ட்டோ டிஷர்ட்டோ பேண்ட்டோ மாட்டிட்டோன்னா முடிஞ்சிச்சு இல்லைங்களா, ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. பட் அதனாலே முக்கால்வாசி எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ வெளியே பசங்க எல்லாமே நல்லா ஆடிட்டுருக்காங்க. அண்ட் இங்கேயே நம்மளுக்கு வந்து அந்த பசங்களுக்கு தேவையான விளையாட்டு சாமான் அண்ட் பூஜை சாமான் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு அக்கா தான் கடை போட்டிருக்காங்க. பொரியிலேருந்து நம்மளுக்கு எல்லாமே இங்கேயே கிடைச்சிடும்.
ஸோ ஆக்சுவலி பூஜை பண்ணுறதுக்கு எக்ஸாக்டாக 1 ஹவர் ஆயிடுச்சுங்க. One by one, one by one அப்படின்ட்டு வந்துட்டே இருந்தாங்க. ஒட்டுக எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இது பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு சைடு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. Because husband வந்து டைமிங் நான் வந்து கொஞ்சம் இன்றைக்கி லேட் பண்ணிட்டேன். அவர் வந்து சொல்வார், இன்றைக்கி இல்லைங்க எப்பவும் லேட் பண்ணுவாங்க, ஸ்பெஷலாக லேடிஸ்னாலே லேட் பண்ணுவாங்க அப்படின்னுவாரு. பட் அப்படி கிடையாது, நிறைய லேடிஸ் வந்து ஃபாலோ அப் பண்ணுவாங்க. டைம்னா டைமுக்கு போகிறது. நான் கொஞ்சம் இன்றைக்கி லேட் ஆகிடுச்சு. ஸோ நம்மளோட டேர்ம் அப்படின்ற மாதிரி பூஜை ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பூஜைக்கு பார்த்துக்கலாம். ஸோ ஆக்சுவலி எனக்கு இந்த வீடியோ எடுத்து கொடுத்துட்ருக்கிறதே எங்கள் பெரியப்பா தான். அவர் தான் கேப்சர் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ நம்ம டேர்ம் அப்படின்ற மாதிரி பூஜை சாமானு எடுத்துகிட்டு வந்த வெத்தலை பாக்கு, பழம், பூவு, தேங்காய், பொரி அப்படின்ட்டு எல்லாத்தையும் சாமிக்கிட்ட கொடுத்துட்டோன்னா, பொங்கல் எல்லாத்தையும் கொடுத்துட்டோன்னா அவங்க உள்ளே வச்சுட்டு அதை படைச்சி நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. தேங்காய் மட்டும் உள்ளே உடைக்க முடியாது, வெளியே உடச்சிட்டு வாங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அம்மாவும் தனியாக வந்து வெத்தலை பாக்கு, பழம், பூவு, தேங்காய் அப்படின்ட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ விருப்பப்பட்டவங்க அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி மாலையோ இல்லைன்னா இந்த மாதிரி லெமன் மாலை அப்படின்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போடுவாங்க. நம்ம இன்றைக்கி வந்து ரொம்ப ப்ரீ பிளான்ட் கிடையாது. சரி ஓகே பண்ணிட்டு வரலாம், ஹஸ்பண்ட் வந்து சிம்பிளாக பூஜை போட்டு வந்துடலாமா போயிட்டு அப்படின்னாரு. பட் நான் தான் இல்லை பொங்கல் வச்சு நம்ம செய்யல அப்படின்னு வீட்லேயே எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இங்கே ரெண்டு சாமி, ஐ மீன் ஆப்போசிட்டில் வந்து மாரியம்மன் அண்டு முனீஸ்வரர் அப்படின்றதுனால ரெண்டு தட்டாக பிரித்து எடுத்துகிட்டு வருவாங்க பூஜைக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு வந்து அட்ரஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஒசூர் டு பாக்லூர் டுவர்ட்ஸ் ரோடில் வந்து பார்த்தீங்கன்னா முனிசிபாலிட்டி ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டு அப்படியே நம்மளுக்கு ஆர்ச்சில் வந்து போட்டிருப்பாங்க முனீஸ்வரர் டெம்பிள்ன்ட்டு. ஸோ அதுக்குள்ளே அப்படியே கொஞ்சம் வந்தோன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்கு வந்தோன்னா நம்மளுக்கு டெம்பிள் வந்து கிடைச்சிடும். ஸோ இங்கே நிறைய பேர் வந்து ஸ்வீட் பொங்கல் எல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. எங்களோட பழக்கம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பொங்கல் அப்படின்றது எப்படி செய்வோன்னா, அங்கேயே போய் செய்கிற மெத்தட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, விறகெல்லாம் வச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் வந்து பவுலில் வந்து அரிசி போட்டு சாப்பாடு வச்சுடுவோம். தனித்தனி 5 பொங்கல் வைக்கிறோம், 7, 9 இந்த மாதிரி வைக்கிறோன்னா அதை வந்து தனியாகவே ஒரு பவுலில் வந்து அரிசி போட்டு குக் பண்ணிவிடுவோம். அதுக்கு அடுத்து வந்து வெல்லம் மேலே வச்சு எடுத்துகிட்டு வருவோம். அதுதான் நாங்கள் வைக்கிற பொங்கல். சில பேர் வந்து ஸ்வீட்டு பொங்கலாகவே குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. ஸோ I think அதுதான் பெஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிறேன். Because அது வந்து வேஸ்ட் ஆகாமல் எல்லாருக்கும் பிரசாதமாக மாதிரி கொடுத்த மாதிரியும் இருக்கும், சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இது என்னென்னா மேலே வெல்லம் வைக்கிறதுனால ஃபுல்லாக வெல்லம் உருகி உள்ளே போயிடும் இல்லைங்களா? அதில் வந்து குழம்பூத்தியோ இல்லை ரசமோ எதுலேயும் சாப்பிட்றதுக்கு முடியாது, கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும். பட் ஆனாலும் நம்ம வில்லேஜ் ஸ்டைலு, நம்மளோட பாரம்பரியம் இப்படி தான் நாங்கள் எங்கள் இதில் செய்வோம். ஸோ அதே மாதிரி தான் நாங்கள் இப்பவும் செஞ்சுட்டே வரோம். அத்தை சொல்கிற மாதிரி விஷயந்தான் செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். அதனால் அந்த பொங்கல் எல்லாத்தையும் எடுத்து மார்னிங் வந்து தயிர் போட்டு கரைச்சி குடிச்சிடுவோம். வேஸ்டெல்லாம் பண்ண மாட்டோம் சொல்கிறேன்.
பேபி இந்த கோயிலுக்கு வந்திருக்காளாமா?
ஸோ நிஜமாகவே சூப்பரான தரிசனங்க. அதே மாதிரி இங்கே நம்மளுக்கு வந்து அழகாக வந்து பொறுமையாக நின்று லைனில் யாருமே தள்ளி சண்டை போட்டு அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. ஃப்ரீயாக ஒன் பை ஒன்னாக அப்படின்ட்டு கோயிலில் வந்து பொறுமையாக வந்து நம்ம சாமி தரிசனம் பார்க்கலாம். ஸோ இன்னொரு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூஜைக்கு வந்து பூ எல்லாமே கொடுத்தவங்க எல்லாமே அந்த பூ மாலை எல்லாமே போட்டுகிட்டே இருக்காங்க நம்ம ஐயரு. நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பாருங்கள். கோபல்லி முனீஸ்வரர் டெம்பிள். ஸோ அதே மாதிரி எடுத்துகிட்டு வந்த மாலைகள் எல்லாமே மேலே வந்து முனீஸ்வரன் அப்பாவுக்கு வந்து மாற்றிட்டுருக்காங்க, எல்லாமே க்ளீன் பண்ணி. ஸோ ஆக்சுவலி பூஜை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க, வாங்க பார்க்கலாம். ஸோ ஊதுவத்தி பூஜை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஓப்பன் தரிசனம் கிடைக்க சொல்லுங்கள். ஸோ வீட்டில் இருந்தே உக்காந்துட்டு இன்றைக்கி சண்டே அதுவும் நீங்கள் வந்து தரிசனம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஊதுவத்தி காட்ட காட்ட மொத்த பூவுமே அப்படியே ஃபுல்லாக விதி. எத்தனை பேரோட வேண்டுதல் கோரிக்கை வந்து கடவுள் வந்து நிறைவேற்றி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக மொத்த பூவுமே அப்படியே மெதுவாக ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வந்து கீழே வந்து வீழ்ந்தது. நிஜமாகவே கிரேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட்டு தீப ஆராதனம். மக்கள்ஸ் வீட்டில் உக்காந்துட்டு அழகான தரிசனம் உங்களுக்காக பார்த்து மகிழுங்கள்.
ஸோ பூஜை சிறப்பாக சூப்பராக முடிஞ்சுது. ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நம்மளுக்கு வந்து கொடுத்த அந்த பிரசாதம் எல்லாம் ரிட்டர்ன் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்மளது என்னமோ எடுத்துகிட்டு வரல. ஸோ பழம் பூ எல்லாமே எடுத்துக்குவாங்க.
சும்மா இருங்கம்மா.
அண்ட் பொங்கலும் ஒரு இது வந்து எடுத்து இலையிலே நம்ம இலை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னா இலையிலே எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்குவாங்க. பொரி எல்லாமே சாமிக்கு வைப்பாங்க அங்கே.
ಅಮ್ಮ ದೀಪಾವಳಿ ಪೊಂಗಲ್ ನಮ್ಮದು.
ஸோ அம்மா வாங்கிட்டாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு எனக்குமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நானுமே வாங்கிட்டு அப்படியே கோயில் சுற்றி வரணும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ கோயில் சுற்ற நாங்களுமே கொடுத்த அந்த பொங்கல், வெத்தலை பாக்கு, பழம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே கோயில் சுற்றி வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி என்னோடய ட்ரெஸ் கோட் எப்படி இருக்குது பாருங்கள், பிடிச்சிருக்கா? ஸோ ரொம்ப ஆசையாக இந்த ப்ரௌன் கலர் எடுத்தேன். ஸோ ப்ளவுஸ் தைக்கல, பட் இருந்தாலும் இருக்கிற ப்ளவுஸை வச்சு மேட்ச் பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு போட்டு வந்தாச்சு கோயிலுக்கு. வரும்போது புது புடவை கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதனால் புது புடவை கட்டி கோயிலுக்கு வந்தாச்சு. ஸோ மாரியம்மன் கிட்டேயும் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு, ஸோ மாரியம்மனு நீங்கள் அழகாக பார்க்கலாம். ஸோ சேம் அங்கே எப்படி பூஜை பண்ணாங்களோ அதே சேம் இங்கேயுமே பண்ணுவாங்க. ஒரு வழியை சூப்பரான தரிசனம் முடிச்சுட்டு கோயிலேருந்து கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி முனீஸ்வரர் கோயில் நீங்கள் எப்படி வந்து வழிபடுவீங்க, எந்த மாதிரி பொங்கல் வைப்பீங்க அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் friends.
ம், இந்தாம்மா.
So once more again உங்களுக்காக அட்ரஸ், முனீஸ்வரன் டெம்பிள் எங்கே இருக்குது தெரியல, ஒசூருக்கு வந்துட்டோம், எதனா விசேஷம் பண்ணோம், இல்லை எங்கள் குலதெய்வமும் முனீஸ்வரன் தான் கும்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்காக once more address.
அது பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறோம். இல்லை, ஏப்ரல் 9ஆம் தேதி கன்ஃபார்ம் ரிஜிஸ்ட்ரேஷன். ஓகேங்களா? அதை நாளைக்கு சொல்கிறேன். அது இன்னும் வேக்கன்ட் லிஸ்ட் வரல. எது எது சைட்டில் இருக்குது, ஏன்னா அவர் இருக்கிற காசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு side வேணும் சின்னதாக.
So Hosur to Bagalur towards வர வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ரீ கோபல்லி முனீஸ்வரர் டெம்பிள் வந்து இருக்குது.
அது
ஸோ முனிசிபாலிட்டி ஆப்போசிட்லேயே வந்து இருக்குது. நீங்கள் அழகாக வந்து வந்து பூஜை பண்ணிட்டு போகலாம். ஸோ ஒரு வழியாக வீட்டுக்கிட்ட வந்தாச்சு.
ಹ್ಞೂ ನೋಡ
ஸோ எப்போவும் இந்த மாதிரி பொங்க கூட தலையில் வச்சுட்டு தான் வருவோம்.
ಹ್ಞೂ ತನಿಷ್ಮಾ.
ஸோ ஹஸ்பண்ட் விட்டு டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பியாச்சு.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ
ஸோ பொங்க கூட எடுத்துட்டு வீட்டுக்குள்ளே வந்தாச்சு.
ಬಂದೆ, ಮುಂದೆಯಿಂದ ಬರ್ತೀನಿ ಇರು.
ஸோ மக்கள்ஸ் சம்டைம்ஸ் வந்து டங் ஸ்லிப் ஆகும், ஃபியூ வார்த்தைகள் வந்து தமிழில் வராமல் இருக்கும், அண்ட் தவறாகவும் இருக்கும்.
ಇರು. ಇರು, ಬಂದೆ, ಒಂದು ನಿಮಿಷ ಬಂದೆ.
அதெல்லாமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்க அப்படின்றது எனக்கு தெரியும்.
ಏ ಬಾಮ್ಮ,
யாருமே கிண்டல் அடிக்க மாட்டீங்க அப்படின்றது தெரியும்.
ಇರು ಇರು.
ஸோ கிண்டல் கேலி அப்படின்றது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த மட்டும்தான் வரும்.
ಬೆಳಿ ಹೆಂಗ?
பட் நோ ப்ராப்ளம், எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ தனிஷ்காக்கும் இன்றைக்கி வந்து அவுட்ஃபிட் ரொம்ப சூப்பராக இருந்தது.
தண்ணி பண்ணி வச்சுன்னு.
ஸோ பூஜை ரூமில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு, கடவுளே, நாங்கள் செஞ்ச தப்பு தவறு எது இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாமல் செஞ்சாலும் மன்னிச்சுக்கோங்க. உங்களை நம்பி நாங்கள் உங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்ட்டு இங்கேயுமே ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு இன்னியோட இந்த பூஜையை சூப்பராக சிறப்பாக வந்து முடிச்சாச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முடிச்சுட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும் அப்படின்னு தோசை ஊற்றினா பக்கத்தில் இருந்து சிஸ்டர் சிக்கன் குழம்பு எடுத்துகிட்டு வரலாமா, சாப்பிட்றீங்களா? நாங்கள் அதுக்காக தானே இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். 48 டேஸ் விரதம் முடிச்சுட்டு இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு தானே காலையில் போய் கோயிலுக்கு போய் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி, செம பசிங்க, 11:30 ஆயிடுச்சு. அந்த வேகத்துலேயே எப்படி சாப்பிட்டேனே தெரியல. தோசையும் கொஞ்சம் லைட்டாக தீஞ்சிச்சு, பட் நோ ப்ராப்ளம் அப்படின்ட்டு கடகடன்னு புட்டு சிக்கன் குழம்பு தொட்டு சாப்பிட்டோம். சிக்கன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருந்தது. Thank you very much Lavanya sister. Bye bye friends, மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.